Hi friends, welcome to our channel. எல்லாரும் நல்லா எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் 2023ல கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்து தமிழில் 15 கேள்விகள் மட்டும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ 15 கேள்விகள் மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் பார்ட் எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளார போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. எடுத்தோடனே நமக்கு பத்தி வினாக்கள் கொடுத்துருக்காங்க. நம்ம சிலபஸ்ல இதுல இருந்து பத்தி ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுக்கு கீழே 5 கேள்வி கேட்போம் அப்படின்ற மாதிரி சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுதான் இங்கே நமக்கு ஃபர்ஸ்டா வச்சிருக்காங்க. ஸோ வாங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பேராகிராஃபை படிக்கணும், அதுல இருந்து தான் நமக்கு ஆன்சர் அப்படிங்கிறது கீழே கேட்டிருக்கிற கொஷின்ஸ்க்கு இருக்கும். பத்தியை படிச்சிடலாம். வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது பேச்சு மொழி ஆகும். இவ்வாறு பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல் நிலை. அதாவது வாயினால பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது, நம்ம பேசுறத கேட்டு பிறரால உணரப்படுவதுதான் வந்து மொழி அப்படின்னு சொல்றாங்க. இவ்வாறு பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல் நிலை. அப்போ ஒரு மொழியோடைய முதல் நிலை எது அப்படின்னா பேசுவதும் அதை கேட்பதும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது பேச்சு மொழியே என்பர். நம்ம பேசக்கூடிய அந்த பேச்சு வாயிலாக பேசுறதுதான் என்ன அப்படின்னா மொழியின் உயிர்நாடி அப்படின்னு சொல்றாங்க. பேச்சு மொழி உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத பேச்சு மொழி மூலியமா எளிமையா வெளிப்படுத்த முடியும் அப்படின்றத இதுல சொல்லியிருக்காங்க. அடுத்தது அது கருத்தை வெளிப்படுத்துவதை மட்டுமே நோக்கமாக கொண்டது. பேசப்படும் சொற்கள் மட்டுமன்றி பேசுபவரின் உடல் மொழி, ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம் ஆகியனவும் பேச்சு மொழியின் சிறப்பு கூறுகள் ஆகும். நம்ம ஒருத்தவங்க கிட்ட எந்த வடிவத்துல எந்த சைகையில நம்ம சொல்றோமோ அதுக்கேற்ற மாதிரி நமக்கு ஆப்போசிட்ல இருக்கிறவங்க புரிஞ்சுப்பாங்க. அப்போ அதுக்கெல்லாம் உதவுறது எது அப்படின்னா பேச்சு மொழி. ஸோ இதை தான் இங்க கொடுத்துருக்காங்க அந்த பத்தியில. பேச்சு மொழி அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்புடையது, அதனால ஒரு மொழிக்கு என்னென்ன சிறப்புகள்லாம் இருக்கு அப்படிங்கறத அந்த பத்தியில கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து கேட்ட கேள்விகளை பார்க்கலாம் வாங்க. மொழியின் முதல் நிலை எது? இப்பதான் நம்ம பார்த்தோம், பேசுவதும் கேட்பதும், இதுதான் மொழியினுடைய முதல் நிலை. அடுத்தது பாருங்க, மொழியின் உயிர் நாடி எது? பேச்சு மொழி. ஒரு மொழிக்கான உயிர் நாடியாக விளங்குவது எது அப்படின்னா பேச்சு மொழி. அடுத்தது பாருங்க, பேச்சு மொழி எதை எளிதாக வெளிப்படுத்தும் அப்படின்னா உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். நாலாவது பேச்சு மொழியின் நோக்கம். பேச்சு மொழியோட நோக்கம் என்னது? கருத்து வெளிப்பாடு. எழுதுவதோ கேட்பதோ செயல் வெளிப்பாடோ கிடையாது. கருத்தை வெளிப்படுத்துவதற்கு எளிய ஒரு மொழியாக இருப்பதுதான் பேச்சு மொழி. அடுத்தது பாருங்க, பேச்சு மொழியின் சிறப்பு கூறுகளுள் ஒன்று. பேச்சு மொழியுடைய சிறப்பு கூறுகள்ல ஒன்றாக இருப்பது எது அப்படின்னா உடல் மொழி. அடுத்தது ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. காடுகளில் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காடுகளில் அப்படின்னு கொடுத்தாச்சு. அப்போ உள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இங்க ஒருமையில கொடுத்துருக்காங்க, இது தப்பு. காடுகள் அப்படின்னா பன்மை, அப்போ இந்த இடத்துல ஒருமையில கொடுத்துருக்காங்க, இது வந்து ஆன்சரா இருக்குமானா கிடையாது. அடுத்தது காடுகளில் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளன. உள்ளன அப்படிங்கிறது தான் பன்மை. அப்போ இந்த இடத்துலயும் பன்மை இருக்கு, இங்கேயும் பன்மை இருக்கு, இதுதான் சரி. அடுத்தது மீதி இருக்கக்கூடிய ரெண்டு ஆப்ஷன்ஸையும் நம்ம எலிமினேட் பண்ணிடலாம், ஏன்னா நமக்கு ஆன்சர் அப்படிங்கிறது கிடைச்சிருச்சு. அடுத்தது பாருங்க, ஒருமையை குறிக்கும் தொடர் எது? நான் வந்தோம். வந்தோம் அப்படிங்கிறது என்னது? பன்மை. அப்போ இது ஒருமையில வராது. அடுத்தது நாம் வந்தேன்னு கொடுத்துருக்காங்க. நாம் அப்படிங்கிறது பன்மை, அப்ப இதுவும் வராது. இங்க பாருங்க, நான் வந்தேன், நான் அப்படிங்கிறதும் ஒருமை, இங்க வந்தேன் அப்படிங்கிறது ஒருமையில சொல்றோம், அதனால ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்தது போயிடலாம். அக்ரிணை பலவின்பால் விகுதிகள் யாவை? அ, வை, கல், இதுதான் அக்ரிணை பலர்பால் விகுதிகள். அர், ஆர், மார் இதெல்லாம் வந்து என்னன்னா உயர்திணை பலவின்பால் விகுதிகள். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. அன், ஆண், மான் அப்படிங்கிறது ஆண்பால் வினைமுற்று விகுதியில வரும். அல், ஆல், இல் இதெல்லாம் வந்து பெண்பால் விகுதிகள்ல வரும். அடுத்தது பாருங்க, பொருந்தாத இணை எது? நிறை, மேன்மை, இது சரி. அடுத்தது பொறை அப்படின்னா பொறுமை, மதம் அப்படின்னா கொள்கை. அடுத்தது மையல் அப்படின்னா நட்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இது தவறு. மையல் அப்படிங்கிறது நட்பு கிடையாது. அப்போ பொருந்தாதது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க, இதுதான் பொருந்தாதது. அப்போ மையல் அப்படிங்கிறதுக்கான சரியான பொருள் என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா விருப்பம் அப்படிங்கிறது தான் மையலுக்கான சரியான பொருள், விருப்பம். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னம் ஆகுமா? இப்பழமொழி உணர்த்தும் பொருளை தேர்க. பாவ செயலுக்கு பரிகாரம் இல்லை அப்படிங்கிறது தான் சரி. நம்ம நிறைய பாவங்களை செஞ்சுட்டு கங்கை நதியில மூழ்கி எரிஞ்சிட்டு வந்துட்டா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போயிருமா அப்படின்னு கேட்டா கிடையாது. பாவ செயலுக்கு பரிகாரம் என்பதே கிடையாது. அதுதான் கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அப்படிங்கிறது அன்னமாக மாறாது. அது காக்கை எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் இருக்கும். அடுத்தது பாருங்க, பொருத்தமான வரிசையை பொருந்தும் வரிசையை தேர்ந்தெடுக்க. கொண்டல் அப்படின்னா என்னன்னா கிழக்கு, கொண்டல் கிழக்கு. கோடை அப்படிங்கிறது மேற்கு. ஏன்னா இந்த ரெட்டை மேற்கோள் குறியை வந்து நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. கோடை அப்படின்னா மேற்கு. அடுத்தது வாடை அப்படின்னா வடக்கு. இங்கேயும் அதே மாதிரிதான் வாடை வடக்கு. அடுத்தது தென்றல் அப்படின்னா தெற்கு. தே இங்கேயும் வந்து இந்த ஒற்றை குறில் இதை வந்து இங்க நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 1 4 2 அப்படிங்கிறதா சரியான விடை, ஆப்ஷன் பி. அடுத்தது பாருங்க, 12வது கேள்வி, சரியான எண்ணடையை தெரிவு செய்க. ஒன்று கூட்டல் தலைவன். இதுக்கு நமக்கு ஒரு ஓர் வேறுபாடு தெரியணும். ஸோ ஒரு ஓர் வேறுபாடு தெரிஞ்சது அப்படின்னா நம்மளால எளிமையா இந்த கேள்விகளை ஆன்சர் பண்ண முடியும். ஒரு நம்ம எங்க பயன்படுத்துவோம்? உயிர்மெய் எழுத்துக்களுக்கு முன்னாடி ஒரு பயன்படுத்துவோம். ஓர் எங்க பயன்படுத்துவோம்? உயிர் எழுத்துக்களுக்கு முன்னாடி ஓர் பயன்படுத்துவோம். அப்ப இங்க பாருங்க, ஒன்று கூட்டல் தலைவன், ஓர் தலைவன் அப்படின்னு வருமா? ஏன்னா தலைவன் அப்படிங்கிறதுல இந்த தாவை நம்ம பிரிச்சோம்னா இத்து கூட்டல் ஆ அப்படின்னு வரும். அப்போ இந்த தா அப்படிங்கிறது என்னது? உயிர்மெய் எழுத்து. நான் சொல்லியிருக்கேன், உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு பயன்படுத்தணும். இங்க ஆப்ஷன்ல எங்க ஒரு இருக்குன்னு பாருங்க, ஓர் தலைவன் வராது. ஒரே தலைவன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் வராது. ஒற்றை தலைவனும் வராது. ஒரு தலைவன், ஏன்னா உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு தான் பயன்படுத்தணும். Option D. அடுத்தது பிழை திருத்துக, சரியான எண்ணடையை கண்டறிக. இதுவும் அதே தான். இங்க பாருங்க, குளம். அப்ப குளம் அப்படிங்கிறதுல இருக்கிற முதல் எழுத்து என்னது? கூ. அப்ப இதை நீங்க பிரிச்சு பாருங்க, கூ அப்படிங்கிறது இக்கு கூட்டல் ஊ அப்படின்னு வரும். அப்போ இது வந்து என்ன எழுத்து? உயிர்மெய் எழுத்து. கூ அப்படிங்கிறது உயிர்மெய் எழுத்து. இப்பதான் சொன்னோம் முன்னாடி சொன்ன கேள்விக்கு உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு பயன்படுத்த வேண்டும். அப்போ இங்க பாருங்க, ஒரு குளம் அப்படிங்கிறது தான் சரியான விடை, ஆப்ஷன் சி. அடுத்தது சரியான தொடரை தேர்ந்தெடுத்தல். காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற சரியான தொடரை கண்டறிக. இங்க பாருங்க, கொடுத்திருக்கிற 4 ஆப்ஷன்ல எது சரியான தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான தொடர் அப்படின்னா இருக்கிற இந்த 4 ஆப்ஷன்ல எது சரியான முறையில ஒரு சொற்றொடரா இருக்கோ அதுதான் கரெக்ட் ஆப்ஷன். இங்க பாருங்க, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது, இதுதான் ஆப்ஷன் ஏ அப்படிங்கறதான் கரெக்ட். இங்க பாருங்க, என் மனம் இகழ்ந்தால் இறந்து விடாது, இது தவறு. இகழ்ந்தால் இறந்து விடாது என் மனம், என் மனம் இறந்து விடாது இகழ்ந்தால், இதெல்லாம் வந்து ஒரு சரியான முறையில இருக்கிற சொற்றொடர் இல்லை. ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது தான் சரி. அடுத்தது பாருங்க, 15 வாக்கிய அமைப்பினை கண்டறிதல். லாஸ்ட் கொஸ்டின், உன் திருக்குறள் நூலை தா எவ்வகை வாக்கியம் என சுட்டுக அப்படின்னு கேட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பாருங்க, உணர்ச்சி வாக்கியம்னு கொடுத்துருக்காங்க. இங்க ஏதாவது உணர்ச்சி வசப்படுற மாதிரி பேசியிருக்காங்களா? அப்ப இது கிடையாது. அடுத்தது பாருங்க, செய்தி வாக்கியம். செய்தி வாக்கியம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். அப்போ செய்தி வாக்கியம் அப்படிங்கிறது இது கிடையாது. அடுத்தது பாருங்க, செய்வினை வாக்கியமான்னு கேட்டா இதுவும் கிடையாது. செய்வினை வாக்கியம்ல வராது. இது செய்பவரை முதன்மைப்படுத்தி சொல்லக்கூடியதுதான் செய்வினை. அப்ப இதுவும் வராது. உன் திருக்குறள் நூலை தா, தா அப்படின்னா என்னது? கொடு அப்படின்னு ஏவல் பொருள்ல வர்ற மாதிரி இருக்கு. அப்போ ஆப்ஷன் சி அப்படிங்கறத சரியான விடை, ஏவல் அல்லது கட்டளை வாக்கியம். ஸோ இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்த கொஷின்ஸை பார்க்கலாம். நமக்கு எக்ஸாம் வரைக்குமே எவ்வளோ கொஷின்ஸ் நம்ம பார்க்குறோமோ அது எல்லாமே நமக்கு பெனிஃபிட் தான். இந்த வீடியோவில் நீங்கள் தெரியாத கொஷின் ஏதாவது உங்களுக்கு இருந்ததுன்னா தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்து இருக்கிற கொஷின்ஸ் எல்லாத்தையுமே பார்க்கலாம். Thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்து இருக்கக்கூடிய கேள்விகளோட சந்திக்கலாம்.